கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிடுவதனால வரக்கூடிய சில வியாதிகளை பற்றி பார்க்குறோம். மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு நமக்கு தெரியும். மற்ற அனைத்தை விடவும் ஆடு கோழியை விடவும் பார்த்திங்கன்னா மீனில் என்ன இருக்குது, நமக்கு தேவையான எல்லா சத்துகளும் இருக்கிறனால பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அதனால உடலுக்கு பாதிப்பு வராதனால எல்லாரும் அதை சாப்பிட்றோம். இருந்தாலும் அதை கூட வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்தில் சஹாபாக்களுக்கு தடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன விஞ்ஞானமும் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. மீனை நீங்கள் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களே போட்டுட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மீன் அப்படிங்கிறது மற்ற உயிரினம் மாதிரி கிடையாது. அதாவது தரையில் வாழக்கூடிய உயிரினங்கள் எப்படிப்பட்டதுன்னா, அதை வந்து நாம் ஹலாலான முறையில் வந்து நம்ம அறுக்கும் போது என்னாகும், அதனுடைய ரத்தமெல்லாம் வெளியேறும். ரத்தமெல்லாம் வெளியேறினதுக்கு பிறகுதான் என்னாகும், அதனுடைய உயிர் முழுசாக போகும். அது வரையும் அது துடிச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் மீன் அந்த மாதிரியான்னு கேட்டால் கிடையாது. மீனை நம்ம தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது இறந்ததுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தெல்லாம் அது என்ன பண்ணுன்னா செதில்களுக்கு அனுப்பிடுமாமா. அதனால தான் நம்ம மீனுடைய செதில்கள் யாரும் சாப்பிட மாட்டோம், அது உடம்புக்கு கெட்டது தான். அதை நம்ம சுத்தம் பண்ணி தான் என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம். அந்த செதில்கள்லேயே அந்த ரத்தம் எல்லாமே போயிடுது. அப்போ முக்கியமாக உடம்புக்கு கெட்டது தரக்கூடிய பொருட்கள் என்னவா இருக்கோ உடம்புக்குள்ள, அதை தான் அது என்ன பண்ணுது, செதில்களுக்கு அனுப்புது. ஆனால் ஆடு கோழி அப்படி அனுப்பாது, அது எல்லாமே உள்ளக்குள்ளேயே இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஹலாலான முறையில் கட் பண்ணுறோம். நம்ம பிஸ்மி சொல்லி அறுக்கிறதும் நமக்கு ஹலாலு, அதோட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுக்கக்கூடிய அந்த முறையும் நமக்கு ஹலாலு. ரெண்டும் சேர்த்துனாதான் அந்த மாமிசத்தை நம்ம சாப்பிட முடியும். இது மீனுக்கு பொருந்தாது, ஏன்னா நம்ம எடுக்கும் போதே அது இறந்துருது. அதோட சேர்ந்து நம்ம இன்னொன்று புரிஞ்சுக்கணும், நம்ம செத்த மாமிசத்தையோ ரத்தத்தையோ பன்றியோ இஸ்லாத்துல சாப்பிட்றது தடை செய்யப்பட்டிருக்கு. செத்த மாமிசம்னா என்னது, நாம கொல்லல, அதுவா இறந்துருச்சு, அதுதான் செத்த மாமிசம். எல்லாமே செத்ததுக்கு பிறகுதான் நம்ம சாப்பிட்றோம். ஆனா நாம வந்து அதை அறுக்கிறக்கோ அதுவா செத்து கிடக்கிறக்கோ வித்தியாசம் இருக்குல்ல. அது எதுனால வேணா செத்து இருக்கலாம். அது தெரியாம நம்ம என்ன பண்ணக்கூடாது, செத்தது கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை நமக்கு இஸ்லாத்துல இருக்குது. நீங்கள் யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்தாவே ரத்த பொரியல்லாம் போடுவாங்க. ஆனால் நம்ம ரத்த பொரியல்லாம் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்குது. இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வெளியே கடைகள் எல்லாம் கிடைக்குது. இன்றைக்கெல்லாம் ரோட் சைட் கடைகள்லேயே ரத்த பொரியல் அதெல்லாம் கிடைக்குது. அதை வாங்கி என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட உணவுகள். தடை செய்யப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்னா, அது சாப்பிட்றதுனால உடலுக்கு பெரும் பெரும் கெட்டது நடக்கும். அதை விஞ்ஞானமும் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ரத்தத்தில் தான் நிறைய நோய் வந்து பரவுது. ஒரு நான்வெஜ் எப்போ கெட்டதாகுதுன்னா அதனுடைய ரத்தத்தின் காரணமாக தான் வந்து கெட்டதாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஹராமானது நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய இபாதத்துகளும் என்ன பண்ணாது, ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. அதனுடைய ஒரு துளி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற காலம் வரையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இபாதத்தையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாற்றணும். ஹராமானதை சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயத்தில் மீன் எந்த சுச்சுவேஷனில் கெட்டதாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நபி அவர்களே சஹாபாக்களுக்கு ஒரு சில சுச்சுவேஷனில் சொல்லியிருக்காங்க. அது அந்த நேரத்தில் அல்லாஹுடைய ஞானத்தை கொண்டு சில விஷயத்தை சொன்னாங்க.
அது வந்து ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனுக்கு தான் பொருந்துச்சு. அதாவது எல்லா நாளும் எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி இல்லை. அதில் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீனை கால்சியமோடு சேர்த்து சாப்பிடுவது உடம்புக்கு கெட்டது கொடுக்குது, அதுலேயும் ஒயிட் பேச்சஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. நிறையா பேருடைய ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா நல்லா தான் பிறந்திருப்பாங்க, நல்லா தான் வளர்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு 17 18 வயசுக்கு பிறகு, ஒரு 20 வயசுக்கு பிறகு, 10 வயசுக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வெள்ளை வெள்ளை பேச்சஸாக வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வரும், அப்புறம் எச்சாகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டே இல்லை. ஒன்ஸ் அது ஆரம்பிச்சிருச்சுன்னா அது அவ்வளோதான் வந்துடும். அதை பார்த்தீங்கன்னா வந்தவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், அது வந்து சரி பண்ணவே முடியாது. அது ஒன்ஸ் வந்துட்டு அது அவ்வளோதான். அதனால வந்து மற்ற பிரச்சனைகள் இருக்குமா இல்லையோ, நம்மளுடைய அப்பியரன்ஸே என்ன ஆகுதுன்னா அந்த தோற்றமே பாதிக்கப்படுது. நம்ம எல்லாரும் அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம கொஞ்சம் ஏதாவது ஒரு பிம்பிள்ஸ் வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்கள்ட்ட இருந்து மறைச்சிக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஏதாவது ஒரு காயம் தழுமானா கூட என்ன பண்ணுவோம், நம்ம வந்து என்னடா அது இப்படி வந்துருச்சு, எங்கேயாவது மறைவான இடத்துல வந்திருந்தா கூட பரவாயில்ல, முகத்திலே வந்துருச்சு அப்படின்லாம் வருத்தப்படுவோம். அப்படி தானே யாரும் வந்து அழகாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஒயிட் பேச்சஸ் வரும்போது அது இஷ்டத்துக்கு வரும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அழகவே கெடுக்கும். பத்தாவதுக்கு அது வந்து ஒரு சின்ன நார்மல் பிம்பிள்ஸ்லாம் கிடையாது. மற்றதை கூட வந்து எல்லாரும் பழகாம இருப்பாங்க. ஆனால் இது வரும்போது என்ன ஆகும்னா அது ஒரு வித்தியாசமாக ஆயிரும். அது வந்து நாளை பின்ன வந்து மற்றவங்க எல்லாரும் குறை சொல்கிறக்கோ, மற்றவங்க முன்னாடி நாம் வந்து ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறக்கோ, இன்னும் சொல்லப்போனால் திருமணமாகாதவங்களுக்கு திருமண விஷயத்திலே வந்து என்ன ஆயிரும், அதெல்லாம் ஒரு காரணமாக போயிடும். அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கே என்ன ஆயிடுவாங்க, நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நவுது பில்லா, அதை காப்பாற்றணும் அல்லாஹூ. அதனால தான் நம்ம இதை ஒரு டிப்ஸை சொல்கிறோம். பாலோடு சேர்த்து என்ன பண்ணாதீங்க, நீங்கள் மீனை சாப்பிடாதீங்க. நீங்கள் மீன் சாப்பிட்றீங்கன்னா அந்த அன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு பாலை கூடவே சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைகளாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க பெருசாக சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த அன்னைக்கு மீன் பொரிச்சோம்னா என்ன பண்ணுவோம், மீனை தூக்கி கொடுத்துருவோம், மீன் சாப்பிட்ருவாங்க. மீன் சாப்பிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான், ஒரு அரை மணி நேரம் விளையாண்டுருப்பாங்க. உடனே அவங்கள தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு பாலை ஊற்றி கொடுத்துருவோம் பாட்டிலில். ஆனால் நீங்கள் மீன் சாப்பிட்ட அன்னைக்கு பால் உடனே கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்டா அது ஜீரணமாகறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் இருக்கும்ல, அந்த டைமாக வந்து கொடுக்கணும். அதனால நம்ம ஒரு நேரத்தில் மீன் சாப்பிட்டா அந்த ஒரு நேரத்துடைய நேரம் முடிகிற வரையும், மதியானம் சாப்பிட்டா அந்த மதியானம் முடிகிற வரையும் நீங்கள் கால்சியம் பொருட்களை, முக்கியமாக பால் தான் வந்து சொல்லப்படுது. நம்ம பால் தான் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதை எடுத்துக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதை சேரும் போது இந்த மாதிரி ஸ்கின் பேச்சஸ் வருது அப்படிங்கிறதே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்னும் வந்து குழந்தைகள்கிட்ட ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்ம எப்போ இருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதான முக்கியம். நாம் வந்து மீனை சாப்பிட்டுட்டு போய் பால் குடிப்போமா? உடனே குடிக்க மாட்டோம். ஆனால் குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவோம், அவங்க எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, சோறே சாப்பிடல, வெறும் ஒரு துண்டு மீன் தான் சாப்பிட்டான், சரி பாலாவது கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்குறனால தான் என்ன ஆகுதுன்னா, பிறக்கும் போது அவங்க நல்லதாக இருந்தாலும் கொஞ்சம் நாள் ஆகும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒயிட் பேச்சஸ்லாம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் மீன் வந்து தவிர்க்கப்படக்கூடிய உணவு கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு 2 விஷயத்தை பார்க்கணும். வெளியே போய் நம்ம கோழி கோழின்னு கோழியாக வாங்கி சாப்பிட்றோம், காசு கம்மியாக இருக்குன்னு வீட்லேயே கோழியாக செய்கிறோம். நீங்களே யோசிச்சு பாருங்க, கோழி இன்னைக்கு பாய்லர் கோழினால எவ்வளவோ பிரச்சனை வருது. முக்கியமாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் முயற்சி பண்ணி தான் கிடைக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இன்னைக்கு அந்த பாய்லர் கோழி தான் ஒரு காரணமாக சொல்லப்படுது. நாம் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இது உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் கொடுக்குது. பெண்களுக்கு தான் ரொம்ப முக்கியமாக கொடுக்குது. அதே ஆடு சாப்பிட்டா என்ன ஆகுனா விலையும் ஜாஸ்தி, ப்ளஸ் அதில் என்ன ஆயிரும்னா தேவையான அளவுக்கு எடுத்துக்காம அதிகமாக எடுத்தோம்னா அது உடம்புல தேங்கி என்ன ஆயிரும், அதுவும் பிரச்சனை கொடுக்கும். மாமிசத்தை பொறுத்தளவுக்கு அதில் வந்து அதிகமான அளவுக்கு எல்லாத்துலேயும் நமக்கு காய்கறியில் கிடைக்கிறதை விடவும் அதிகமான அளவுக்கு என்ன கிடைக்குது, விட்டமின்ஸ் ஆகட்டும் அதில் தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்குது. அந்த சத்துக்களை எல்லாத்தையுமே தேவையான அளவுக்கு எடுத்து அதை நம்ம என்ன பண்ணணும், ப்ராசஸ் பண்ணிடணும். ப்ராசஸ் பண்ணுறதுனா என்ன அர்த்தம், அதை வேலை செஞ்சு உழைச்சிடணும். அப்படி இல்லாட்டினா அது தேங்கி போய் என்னாகும், உடல் ரீதியாக பிரச்சனை கொடுக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குது. மற்றபடி பொதுவாகவே மீன் நல்லது. அதில் விட்டமின் டி ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு இருதயம் சம்மந்தமான பிரச்சனை வரக்கூடாதா ஃப்யூச்சரில், மீன் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுலேயும் பொரிச்ச மீன் எடுக்கிறத விட ஒன்றா நீங்கள் என்ன பண்ணணும், குழம்புல போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா ஷேலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஷேலோ ஃப்ரைனா என்னென்னா ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி தவால வந்து பொரிக்கிறது தான் ஷேலோ ஃப்ரை. அந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதனால வந்து ஸ்கின்னும் நல்லா க்ளோவாகும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கோங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மீன் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். சிலருக்கு மாதத்துக்கு ஒரு தடவை தான் எடுத்துப்பாங்க. சிலர் மீனே பெருசாக சாப்பிட மாட்டாங்க, வாசம் அடிக்குதுன்ட்டு. ஆனால் மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். பலவிதமான விஷயத்துக்கு மூட்டு வலி இருக்குது, எனக்கு முட்டி வலி வரக்கூடாது, இடுப்பு வலி வரக்கூடாதுன்னா இதை எடுத்துக்கோங்க. பெண்கள் எல்லாருக்கும் இந்த வலி வந்துடுது, எப்பானாலும் இது வரதான் போதுங்கிறனால நம்ம என்ன பண்ணிடணும், ஆரம்பத்துலேருந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. எதையும் அதிகமாக எடுக்காமல் எல்லாத்தையும் கிராஜுவலாக எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணாது, இது பிரச்சனை கொடுக்கவே கொடுக்காது. அதனால் அடுத்த முறை மீன் எடுத்துக்கொள்ளும் போது இந்த எச்சரிக்கையை மனசில் வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.